பூர்வீக தமிழர் குடிமக்கள் அனைவருக்கும் தமிழகத்தில் போலி தமிழ் தேசியவாதிகள் உலா வருகின்றனர். இது ஒரு பக்கம் இருந்தாலும் பார்ப்போம். அடுத்ததாக எங்கள் கட்சிக்கும் தமிழ் தேசியத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நாங்கள் பேசுவது எல்லாமே பண்டைய தமிழர்களின் குடியாட்சி என்பதுதான் எங்கள் லட்சியம், கொள்கை. இதில் மாற்று கருத்து கிடையாது. அடுத்ததாக இந்த போலி தமிழ் தேசியம் பேசி செயல்படும் ஒரு கூட்டம் தமிழ்நாட்டில் அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் வளர்ந்துட்டு தான் இருக்கு. குறிப்பா இந்த திராவிட குஞ்சிமணிகள், ஆம்லேட்டு தலையர்கள், இவர்கள் தான் தமிழ் தேசியத்தில் ஊறி போயிருக்காங்க. இவங்கெல்லாம் இன்னும் தமிழ் தேசியம் பேசக்கூடாது. அடுத்ததாக தமிழ் தேசிய ஆளாளுக்கு ஒரு ஒரு தமிழ் தேசியம் பேசுறாங்க. ஒரு கோட்பாடு இல்லை, ஒரு வரை அமைப்பு இல்லை, ஒரு கட்டமைப்பு இல்லை. ஒருத்தர் ஒருத்தரா ஒரு ஒரு தமிழ் தேசியம் பேசுறாங்க. இதனால தான் நாங்கள் தமிழ் தேசியத்துக்குள்ள வரல. எவனா எப்படியே பேசிட்டு போங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் பண்டைய தமிழர்களின் குடியாட்சி தான் எங்கள் கோட்பாடு எல்லாமே. நன்றி, வணக்கம்.